ஓம் நமோ நாராயணாய.
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel Xp. திருமலையில் ஏப்ரல் மாதம் தரிசன புக்கிங்கில் இப்போ போயிட்டு இருக்குங்க. இன்றைக்கி ஓப்பன் ஆனது ஆர்ஜித சேவா. காலையில் பத்து மணிக்கு ஆர்ஜித சேவா டைரக்ட் தர்ஷன். அதுக்கப்புறம் மத்தியானம் மூணு மணிக்கு ஆர்ஜித சேவாவில் விர்ச்சுவல் பார்ட்டிசிபேஷன். இது ரெண்டுமே ஓப்பன் ஆயிருக்கு. இது ஒரு மணி ரெண்டு மணிக்குள்ளாரே பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ஜித சேவா எல்லாமே முடிஞ்சிருச்சு. அதாவது கல்யாண உற்சவம், ஊஞ்சல் சேவை, இந்த மாதிரி சேவைகளுக்கானது முடிஞ்சிருச்சு. அதுக்கப்புறம் மத்தியானத்துக்கு மேலே மூணு மணிக்கு விர்ச்சுவல் சேவா இப்போ ஆன்லைனில் போயிட்டுருக்கு. இது வந்து இன்றைக்கி இருபத்தி ஒன்றாந்தேதி போடுறதுங்க. ஆக்சுவலாக அந்த வீடியோ வந்து இருபத்தி ரெண்டாந்தேதி தான் வெளியிடுறேன். ஆனால் இருபத்தி ஒன்றாந்தேதி ஸ்டேட்டஸ் இப்போ சொல்லிகிட்டு இருக்கேன். முந்நூறுவா டிக்கெட் எடுக்க முடியாதவங்க இதில் வந்து டிக்கெட் எடுத்துக்கலாம். இது வந்து நிறைய அவைலபிள் இருக்குது. ஆறாம் தேதிக்கு அப்புறம் நிறைய அவைலபிள் இருக்குது. கொஞ்சம் ஈஸியாக எடுக்க முடியும். ஐநூறுரூவா டிக்கெட்டு ரெண்டு ப்ராசஸ் பண்ணி எடுக்க முடியும். வேணுங்கிறவங்க இதை எடுத்துக்கலாம். அந்த மாதிரி இருபத்தி நாலாம் தேதி காலையில் ஏப்ரல் மாதத்துக்கான முந்நூறுரூவா சிறப்பு வழி தரிசன டிக்கெட்டு. அதுக்கப்புறம் மத்தியானம் மூணு மணிக்கு திருமலை திருப்பதி ரெண்டுக்கு சேர்த்து அக்காமடேஷன் ஓப்பன் ஆகுதுங்க. அதை பற்றின தகவல்லாம் இதில் பார்க்கலாம். இது முந்நூறுவா டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எப்போதுமே வா மாதம் முழுக்க எல்லா நாளும் இருக்கும். அது மத்தியானம் ரெண்டு மணி தான் ஸ்லாட் ஆரம்பிக்கும். காலையிலலாம் கிடையாது. முதல்லலாம் காலையில் பதினொரு மணிக்கு இருந்தது, இப்போ அப்படிலாம் கிடையாது. மத்தியானம் ரெண்டு மணிக்கு மேலே தான் ஸ்லாட்டு கொடுக்குறாங்க. ரெண்டு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் வரிசையாக கொடுத்துருப்பாங்க. இதில் மூணு மணிக்கு மட்டும் ஸ்லாட் இருக்காது. ஏன்னா மூணு மணிக்கு கீழே அலிப்பரியில் நடக்கிற ஸ்ரீ திவ்ய அனுக்கிரக ஹோமம்னு ஹோமம் நடக்கும். அதற்கான பக்தர்கள்லாம் வருவாங்க. அது தவிர இந்த ரெண்டரைலேருந்து மூன்றரை தான் வந்து முதியோர் தரிசனம். அந்த தரிசனம் இந்த நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நிப்பாட்டி வச்சுருப்பாங்க. பக்தர்கள் யாருமே அலோடு கிடையாது. அதனால் அந்த மூணு மணி ஸ்லாட்டு மட்டும் கிடையாது. ரெண்டு நாலு அஞ்சு ஏழு எட்டு ஒம்பது பத்துன்னு வரிசையாக எல்லா ஸ்லாட்டும் இருக்கும். ஆவரேஜாக பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரத்துக்கு ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறு டிக்கெட்டு கிட்டத்தட்ட அலோவ் பண்ணுவாங்க. மொத்தத்தில் ஒரு நாளைக்கு ஒரு இருபதாயிரம் டிக்கெட்டு கிட்டத்தட்ட இதில் எடுக்க முடியுங்க. அந்த அளவுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து ஒரு தடவை நீங்கள் லாகின் பண்ணிங்கன்னா ஆறு பேர் வரைக்கும் ஒரே நேரத்தில் எடுக்க முடியும். அதுக்கு மேலே எடுக்க முடியாது. மேக்ஸிமம் ஆறு பேர் எடுக்கலாம். அதுக்கு மேலே நபர்கள் இருந்தாங்கன்னா ரெண்டு ஃபோன் நம்பரில் ஒரே நேரத்தில் லாகின் பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு ஈஸியாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸ்லாட்டு முக்கியமாக பார்த்துங்க. மத்தியானம் ரெண்டு மணி ஸ்லாட் ஆரம்பிக்குது பாருங்கள். ரெண்டு நாலு இந்த ஸ்லாட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போயிடும். அதுக்கப்புறம் இரவு எட்டு மணி ஒம்பது மணி பத்து மணி ஸ்லாட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நிதானமாக இருக்கும். நீங்கள் திருமலையில் தான் தங்க போகிறீங்க அப்படிங்கிற பிளானில் இருந்தீங்கன்னா எட்டு மணி ஸ்லாட்டுக்கு மேலே போட்டுங்க. எட்டு ஒம்பது பத்துன்னு ஸ்லாட்டு போட்டுங்க. மத்தியானம் ரெண்டு மணி ஸ்லாட்னா உங்களுக்கு சாயந்தரம் கிளம்பிடலாம். இங்கேருந்து நைட்டு தங்க வேண்டாம் அப்படின்னு நீங்கள் பிளான் பண்ணிங்கன்னா ரெண்டு மணி ஸ்லாட்டில் போடலாம். மேக்ஸிமம் நிறைய பேர் இந்த ரெண்டு மணி ஸ்லாட் தான் ட்ரை பண்ணுவாங்க. இதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா ரொம்ப சீக்கிரம் தரிசனம் பண்ண முடியுதுங்கிறதுனால தான். ஏன்னா நிறைய பேர் இதில் வந்து சீக்கிரம் ஒரு ஒன்றரை மணி ஒரு மணிக்கெல்லாம் போயிடுறாங்க. சீக்கிரமாக மேக்ஸிமம் தரிசனம் பண்ண முடியுது. ஒரு மூன்றரை மணி நாலு மணிக்கெல்லாம் வெளில வந்துடுறாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுனால நிறைய பேர் இதுக்கு ட்ரை பண்ணுவாங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தால் டைம் இருந்தால் அந்த ரெண்டு மணி ஸ்லாட்டை நீங்கள் போட்டு பாருங்கள். அப்படி இல்லை நான் நிதானமாக எடுத்தால் பரவாயில்ல அப்படின்னா ஏழு மணிக்கு மேலே ஸ்லாட்டில் போடுங்க. ஓரளவு கன்ஃபார்மாக டிக்கெட் கிடைக்கும் உங்களுக்கு. இந்த டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் சாதாரணமாக வந்து மூணு மணி நேரம் ஆகுங்க தரிசனம் பார்க்கறதுக்கு. கூட்டம் இல்லைன்னா ரெண்டு மணி நேரம் ஆகலாம். ஓரளவு கூட்டம் இருந்துச்சுன்னா மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ஆகலாம். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ரொம்ப கூட்டமாக இருந்துச்சுன்னா ஆறு மணி நேரம் வரைக்கும் ஆகிறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. அதனால் இது வந்து முந்நூறுவா டிக்கெட் எடுத்துட்டா சீக்கிரம் பார்த்தாலும் கணக்கு கிடையாதுங்க. மினிமம் ரெண்டு மணி நேரம், மேக்ஸிமம் ஆறு மணி நேரம். அதுக்குள்ளே நம்ம கண்டிப்பாக சாமி தரிசனம் பார்க்க முடியும்.
இதுக்கு ஏடிசி சர்க்கிள்னு சொல்லுவாங்க. இது வந்து கோயிலுக்கு இடதுபுறம் சுபதம்னு ஒரு ஆர்ச் இருக்கு பாருங்க, அது வழியாக மேலே ஏறி போனோம்னா ரைட் சைடில் ரோடு போகும். அந்த ரோட்டில் நேராக போனோம்னா இங்கே ஏடிசி சர்க்கிள்னு ஒரு சர்க்கிள் இருக்குங்க. அந்த இடத்துல போர்டெலாம் போட்டிருப்பாங்க, முந்நூறு டிக்கெட்டு போகும் வழின்னு போர்டு போட்டிருப்பாங்க. நம்ம உள்ள செக்கிங் பண்ணுற இடம் வரைக்கும் நம்ம ஃபோனு லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு போகலாம். அது வரைக்கும் நம்ம ஃபோட்டோஸ் வீடியோஸ் எதாவது எடுக்கணும்னு எடுக்கலாம். அந்த இடத்துக்கு போன பிறகு செக்கிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே உங்கள் ஃபோனு லக்கேஜ்லாம் வாங்கிப்பாங்க. அங்கே நீங்கள் சரண்டர் பண்ணால் கூட போதுங்க. இதில் நீங்கள் ஆறு பேருக்கு நீங்கள் புக் பண்ணீங்கன்னா ஆறு பேரோட பேர், அவங்களுடைய மேல் ஃபீமேல் ஆப்ஷன், வயசு, அதுக்கப்புறம் அவங்க ஆதாருக்கு நம்பர், இது எல்லாத்தையும் நீங்கள் பதிவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஏதாவது ஒரு அட்ரஸ் போடுங்க. பேமெண்ட் ஆப்ஷனில் வந்து கார்டு பேமெண்ட் இருக்குது, நெட் பேங்கிங் வரும், இல்லைன்னா யூபிஐ பேமெண்ட் வரும். இப்போ வந்து யூபிஐ பேமெண்ட் ரொம்ப ஃபேமஸாக போயிட்டுருக்கு. அதோட வந்து ரொம்ப சுலபமாக இருக்குது. ஜிபே ஆப்ஷன் இருக்குது, மற்ற ஆப்பும் நிறையா வச்சுருக்காங்க, எல்லா ஆப்புமே இருக்குது இதில். அதனால் ஃபஸ்ட்டு ஜிபே தான் இதில் காட்டும். உங்கள்கிட்ட ஜிபே இருந்துச்சுன்னா ரொம்ப சுலபங்க. அது ஜிபேயில் உடனே நீங்கள் கிளிக் பண்ணி ஈஸியாக பேமெண்ட் பண்ண முடியும். ஒரு பத்து செகண்ட் இருபது செகண்டில் உங்களால் பேமெண்ட்டை சேங்ஷன் பண்ண முடியும். அதனால் வாய்ப்பு இருந்ததுன்னா மேக்ஸிமம் ஜிபே யூஸ் பண்ணுங்கள். உங்களால் கன்ஃபார்மாக ஈஸியாக டிக்கெட் எடுக்க முடியும். இதே நீங்கள் கார்டு பேமெண்ட் தான் ஏற்கனவே இருந்தது, அதுக்கு மேலே இப்போ இப்போயும் அது இருக்குது கார்டு பேமெண்ட்டு. உங்களுடைய பேர், அந்த கார்டு நம்பர், அப்புறம் க அந்த சிவிவி நம்பர், எக்ஸ்பைரி டேட், இதெல்லாம் நீங்கள் கொடுக்கணும். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஓடிபி வரும். அதை நீங்கள் போட்ட பிறகு தான் உங்களால் பேமெண்ட் சேங்ஷன் பண்ண முடியும். பட் ஜிபேயில் அது மாதிரி கிடையாது. பத்து செகண்டில் நீங்கள் யூபிஐ நம்பரை போட்டு சேங்ஷன் பண்ண முடியும். அதனால் மேக்ஸிமம் ஜிபே யூஸ் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அதனால் உங்களுக்கு சீக்கிரமாக புக்கிங் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். மேக்ஸிமம் இதோட டைமிங் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் முடிஞ்சிருங்க. பத்து மணிக்கு ஆரம்பிக்கும், பத்தரை மணிக்கெலாம் மேக்ஸிமம் முடிஞ்சிடும். அதனால் கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு நாலரை லட்சம் டிக்கெட்டு கிட்டத்தட்ட கொடுக்குறாங்க. அந்த நாலரை லட்சம் டிக்கெட்டுமே ஆஃப் அன் ஹவரில் முடியுதுன்னா பார்த்துங்க. இதுக்கு என்ன செய்யணும்னா, நீங்கள் பத்து மணிக்கு ஓப்பன் ஆகும்பொழுது நீங்கள் நீங்களும் என்ன செய்யணும்னா ஒம்பது ஐம்பத்தஞ்சுக்கு லாகின் பண்ணி ரெடியாக இருங்க. அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அதில் எப்போ டைம் பத்து மணிக்கு மாறுதோ அதே டயத்துக்கு நீங்களும் மாற்றுனீங்கன்னா உங்களால் ஈஸியாக லாகின் பண்ண முடியும். அது ஓப்பன் ஆகும்போது ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் தான் காமிச்சதுன்னா உங்களால் ஈஸி சீக்கிரமாக எடுக்க முடியும். உங்களால் சீக்கிரமாக டிக்கெட் எடுக்க முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். மத்தியானம் மூணு மணிக்கு திருமலை திருப்பதி ரெண்டுக்கு சேர்த்து அக்காமடேஷன் ஓப்பன் ஆகுது. அக்காமடேஷனை பொறுத்த வரைக்கும் திருப்பதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் தரிசன டிக்கெட் இருந்தால் தான் அப்படிங்கிற மாற்றிட்டாங்க. திருமலையிலையும் அதுமாதிரி ஃபுல்லாகவே மாற்றிட்டாங்க. திருமலையில் வந்து பேச்சே கிடையாதுங்க. திருமலையில் தரிசன டிக்கெட் இருந்தால் தான் அப்படிங்கிற முடிஞ்சு போச்சு. திருப்பதியை பொறுத்த வரைக்கும் திருச்சானூர், அதாவது அலமேலு மங்காபுரத்தில் இருக்கிற தோலப்பா கார்டன், இது மட்டும் வந்து டிக்கெட் இல்லாமல் நம்ம வந்து ரூம் புக் பண்ண முடியும். மற்றபடி திருப்பதியில் இருக்கிற விஷ்ணுநிவாசம், சீனிவாசம், மாதவம் இந்த மூன்று காம்ப்ளெக்ஸுமே தரிசன டிக்கெட் இருந்தால் தான் உங்களால் ரூம் எடுக்க முடியுங்க. இந்த மாதிரி மாற்றியாச்சு. அதனால் நீங்கள் அந்த அக்காமடேஷன் ஓப்பன் பண்ணிங்கன்னா அது வந்து ஆப்ஷன் காட்டும். திருமலையா திருப்பதியில் வந்து வித் டிக்கெட்டாக வித்தவுட் டிக்கெட்டான மூணு ஆப்ஷன் காட்டும். நாலாவது தலக்கோணம்னு ஒன்று காட்டும். அது வந்து இங்கே கிடையாது, திருப்பதியில் கிடையாது. இது இந்த மூணு ஆப்ஷனில் நீங்கள் முதல்ல திருமலையை செலக்ட் பண்ணீங்கன்னா டேரெக்டாக என்ன செய்யணும், உங்களோட புக்கிங் ஹிஸ்ட்ரி தான் போகும். புக்கிங் ஹிஸ்ட்ரியில் ஸ்பெஷாலிட்டி தர்ஷன்னு காட்டும். நீங்கள் முந்நூறுவா டிக்கெட்டில் எடுத்திருந்தீங்கன்னா அதில் கிளிக் பண்ணுங்கள், உங்கள் டிக்கெட் இருக்கும், புக் அக்காமடேஷன் இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிவிட்டு திரும்ப வரலாம். அதே நீங்கள் வந்து வேறு ஏதாவது விர்ச்சுவல் சேவா இல்லை ஆர்ஜி சேவா இல்லை அங்க பிரதட்சணம் மாதிரி ஏதாவது பண்ணியிருந்தீங்கன்னா ஸ்பெஷாலிட்டி தர்ஷன் பக்கத்தில் ஸ்க்ரோல் மார்க் இருக்கும். அதை ஸ்க்ரோல் பண்ணிங்கன்னா வேறு வேறு சேவைகள் அடுத்தடுத்த சேவைகள் காட்டும். அதில் நீங்கள் எதில் நீங்கள் புக் பண்ணுறீங்கன்னு பாருங்கள். இது இது ஒரு வேளை நீங்கள் வந்து முதியோர் தரிசனம் பண்ணிங்கன்னா அதில் வந்து சீனியர் சிட்டிசன் காட்டும். அதை கிளிக் பண்ணுங்கள். அதில் உங்கள் டிக்கெட் இருக்கும். அந்த டிக்கெட்டில் கீழே பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸில் புக் அக்காமடேஷன் ஆப்ஷன் இருக்கும். அதை தொடுங்க. அதை தொட்டிங்கன்னா டேரெக்டாக ஏப்ரல் மாதம் ஓப்பன் ஆகும். அதில் நீங்கள் ஒரு வேளை வந்து ஏப்ரல் பத்தாம் தேதி டிக்கெட் எடுத்துருங்கன்னு வச்சிங்க, அதில் வந்து ஒன்பதாம் தேதியும் பத்தாம் தேதியும் காட்டும். என்னைக்கு சேவைக்கு புக் பண்ணியிருக்கோமோ அதுக்கு முதல் நாளும் அடுத்த நாளும் அதில் காட்டும். அப்படி தான் காட்டும். எந்த நாளில் உங்களால் போக முடியும்னு பிளான் பண்ணீங்க, திருப்பதி எத்தனை மணிக்கு போய் ரீச் ஆக போகிறீங்க, அதுலேருந்து மேலே திருமலைக்கு போகிறதுக்கு ரெண்டு மணி நேரம் டைம் ஆகும். அந்த டயத்தை நீங்கள் ஃப்ளெக்ஸ் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதில் டைம் ஸ்லாட் கொடுப்பாங்க. ஆறு ஆறு மணி நேரமாக பிரித்து பிரித்து கொடுத்துருவாங்க. ஆறு டு பன்னெண்டு, பன்னெண்டு டு ஆறுன்னு பிரித்து பிரித்து கொடுத்துருப்பாங்க. அதில் எந்த நேரத்துக்கு உங்களால் போக முடியும்னு நீங்கள் முதலே பிளான் பண்ணி வச்சுக்கிட்டு அந்த ஸ்லாட்டை செலக்ட் பண்ணிவிட்டு அதில் போய் ரூம் ரூம் எடுத்துங்க. நீங்கள் குறிப்பிட்ட டேட்டை செலக்ட் பண்ணிட்டீங்கன்னா அடுத்தது கீழே பார்த்தீங்கன்னா அதில் என்னென்ன ரூம் அவைலபிலிட்டின்னு காட்டும். நூறுரூவா, ஆயிரரூவா, ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டுன்னு மூணு கேட்டகரி ரூம் காட்டும். எவ்வளோ ரூம் அவைலபிலிட்டின்னு காட்டும். அதில் உங்களுக்கு எது வேணுமோ சூஸ் பண்ணிங்க. நூறுரூவா இருந்தால் நீங்கள் அறநூறுவா பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஐநூறுரூவா டெபாசிட்டுங்க. ஆயிரம் ரூபாய் இருந்தால் ரெண்டாயிரரூவா, ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டுனா மூவாயிரம் ரூபா கிட்டத்தட்ட டெபாசிட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பேமெண்ட் பண்ணுறதுக்கும் நீங்கள் வந்து ஜிபே யூஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சுலபமாக இருக்கும். அதனால் கார்டு பேமெண்ட் விட்டுட்டு ஜிபே மூலமாக பேமெண்ட் பண்ணுங்கள். சீக்கிரமாக புக்கிங் பண்ண முடியும். இதுக்கும் பார்த்தீங்கன்னா நீங்கள் மூணு மணிக்கு ஓப்பன் ஆகும்பொழுது ரெண்டு ஐம்பத்தஞ்சு நீங்கள் தயாராக இருந்தீங்கன்னா மூணு மணிக்கு ஷார்ப்பாக ஓப்பன் பண்ணுங்கள். கண்டிப்பாக பண்ண முடியுங்க. இதில் நீங்கள் புக்கிங் லிஸ்ட்டில் நீங்கள் ஓப்பன் பண்ண உடனே என்னன்னா மினிமம் ரெண்டு பேர் அதை செலக்ட் பண்ண சொல்லும். உங்கள் டிக்கெட்டை புக் அகாமடேஷன் பார்த்தீங்களா, அதை தொட்ட உடனே அங்கே யாரெல்லாம் பில்கிரிம் இருக்காங்களோ அதில் மினிமம் ரெண்டு பேரை காட்டும். இவங்க ரெண்டு பேர் ஓகே பண்ணலாமான்னு கேட்கும். அதில் ஓகே நீங்கள் கொடுத்துட்டீங்கன்னா அடுத்த டேட்டு ஓப்பன் ஆகும். அதனால் சிங்கிள் பர்சன் நீங்கள் டிக்கெட் எடுத்திருந்தீங்கன்னா உங்களால் புக் அகாமடேஷன் வரவே வராதுங்க, ஆப்ஷனே வராது. ஏன்னா மினிமம் ரெண்டு பேர் இருந்தால் தான் டிடிடி அகாமடேஷன் கிடைக்கும். அதனால் கம்ப்யூட்டரில் அப்படி தான் இருக்கும். மினிமம் ரெண்டு டிக்கெட் ஆகுது ஒரு புக்கிங்கில் இருக்கணும். தனித்தனியாக வேறு வேறு ஸ்லாட்டில் டிக்கெட் எடுத்திருக்கேன், வேறு வேறு டிக்கெட் இருக்குது அப்படின்னா உங்களால் வந்து அகாமடேஷன் எடுக்க முடியாதுங்க. ஒரே டிக்கெட்டில் ரெண்டு பேராவது இருக்கணும். அந்த மாதிரி இருந்தால் தான் பண்ண முடியும். வாய்ப்பு இருக்கவங்க யூஸ் பண்ணிங்க. இப்போ நூறுரூவா ரூம்லேருந்து ஆயிரம், ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டு கேட்டகரி வரைக்கும் எல்லா ரூம்லேயும் நல்லா வசதியாக கொடுத்துட்டாங்க. கெய்சர்ஸ் எல்லா ரூம்லேயுமே இருக்குது. நூறுரூவா ரூமுங்கிறது பார்த்தீங்கன்னா Rambagicha guest house, Varahaswamy guest house இதெல்லாம் தான் நூறுரூவா ரூமில் வருது. ஆயிரம் ரூபாங்கிறது கௌஸ்தபம், பாஞ்சஜன்யம், நந்தகம் கெஸ்ட் ஹவுஸ், மாத்ருஸ்ரீ இந்த மாதிரி நாலு கேட்டகரி. நாலுமே அருமையாக இருக்குங்க எல்லாமே. அது எல்லாமே ஒரு பெரிய நாலு மூணு பேர் நாலு பேர் படுக்கிற மாதிரி பெரிய பெட்டு, அதுக்கப்புறம் தனியாக ஒரு பங்கர் பெட்டு கொடுத்துருக்காங்க. அது தவிர பெரிய பெரிய சோஃபாஸ், ஏ லிஃப்ட் வசதியோட ரொம்ப அருமையாக இருக்குங்க. டாய்லெட்லாம் பார்த்தீங்கன்னா இந்தியன் கிளாஸெட், வெஸ்டர்ன் கிளாஸெட்னு தனித்தனியாக பிரித்து ரொம்ப அழகாக வச்சுருப்பாங்க. ஆயிரம் ரூமு ஆயிரம் ரூமு ரொம்ப ரொம்ப கம்ஃபர்ட்டாக இருக்குங்க. அதுக்கடுத்தது ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டுங்கிறது இதே மாதிரி தான். அது ஆறு பில்டிங் இருக்குங்க. அது ஒன்று ஒன்று ஒரு ஒரு மாதிரி இருக்கும். ரெண்டு பெட்ரூம், ரெண்டு ஏசி உள்ள ரூம் இருக்குது. ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டுங்கிறது வந்து ஏசி காட்டேஜுங்க. அதுதான் அதில் வித்தியாசம்.
வாய்ப்பு இருக்கவங்க உங்களுக்கு எந்த ரூம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி போய் ரூம் அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி ரூம் எடுத்துக்கங்க. இது எல்லாமே இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவு எக்ஸ்டென்ஷன் கொடுக்குறாங்க. நூறுரூவா ரூமில் கொடுக்குறது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, கூட்டம் அதிகமாக இருந்தால் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பட் ஆயிரரூவா ஆயிரத்தி ஐநூற்றி பதினெட்டுலாம் ரூம் எக்ஸ்டென்ஷன் கேட்டால் கண்டிப்பாக கொடுக்குறாங்க. நீங்கள் சாவி வாங்கும்போதே அவங்கள்ட்ட கேட்டுக்கலாம், நம்ம ரூம் எக்ஸ்டென்ஷன் வேணும்னா அடுத்த நாள் மத்தியானம் இதே டயத்துக்கு வர சொல்லுவாங்க. அந்த டயத்துக்கு போயிட்டு நீங்கள் ரூம் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாங்க, வாய்ப்பு இருக்குது. ஏப்ரல் மே மாதங்களில் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினஞ்சுக்கு அப்புறம் நிறைய லீவ் ஆரம்பிச்சிடும். ஏன்னா எக்ஸாம் எல்லா எக்ஸாம் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் பதினாலு தமிழ் வருஷம் போட்டு முடிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் லீவ் ஆரம்பிக்கிறதுனால ஸ்கூல்ஸ் எல்லாமே லீவ் விடுறதுனால கூட்டம் அதிகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அதுக்கு முன்னாடியே பண்ணுறதுக்கு பாருங்கள். ஓரளவு கூட்டம் குறைவாக தரிசனம் பார்க்க முடியும், ஈஸியாக அக்காமடேஷன் எடுக்க முடியும். திருப்பதியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சீனிவாசம், மாதவம், விஷ்ணுநிவாசம் இது மூணுமே வந்து ஆன்லைனில் தான் இருக்குது. விஷ்ணுநிவாசத்தில் பார்த்தீங்கன்னா நாலு கேட்டகரியில் ரூம் இருக்குங்க. முந்நூற்றி நாற்பது, தொள்ளாயிரம் அப்படின்னு ஸ்டாண்டர்டு நான் ஏசி, ஸ்டாண்டர்டு ஏசின்னு இருக்குது. அதுக்கப்புறம் ஏசி சூட் இருக்குங்க, நான் ஏசி சூட்டு, ஏசி சூட்டுன்னு இருக்குது. ஐநூறு, ஆயிரத்தி முந்நூறுன்னு நாலு கேட்டகரியில் கிடைக்கும். சீனிவாசம் பஸ் ஸ்டாண்டுக்கு ஏற்றாப்புல இருக்கிற சீனிவாசம் பார்த்தீங்கன்னா இரநூறு, நானூறு, அறநூறுன்னு மூணு கேட்டகரியில் ரூம் இருக்குங்க. மாதவத்தில் ரெண்டே ரெண்டு தாங்க, தொள்ளாயிரம் ஒன்று, ஆயிரத்து ஆயிரத்தி நூறு ஒன்று, இது மாதிரி ரெண்டு கேட்டகரியில் மாதவத்தில் இருக்கும். மாதவம் வந்து ஃபுல்லாகவே ஏசி தான், ஏசி பில்டிங் மட்டும்தான் அது. சீனிவாசத்தில் இரநூறுங்கிறது ஸ்டாண்டர்ட் ரூமு, நானூறுங்கிறது ஏசி, அறநூறுங்கிறது ஏசி டீலக்ஸ். இந்த மாதிரி பிரித்து பிரித்து இருக்குங்க. உங்களுக்கு எந்த தாரிஃபில் ரூம் வேணுமோ அதை நீங்கள் திருப்பதியில் எடுக்கலாம். திருமலையில் கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் உடனே திரும்ப திருப்பதிக்கு ரிட்டர்ன் வந்தீங்கன்னா, அதாவது திருமலையில் கிடைக்கல எல்லாமே ஃபுல்லாகிடுச்சு அப்படின்னா திரும்ப திருப்பதி கிளிக் பண்ணுங்கள். அதில் உங்களுக்கு டிக்கெட்டை வச்சுக்கிட்டு இந்த மூணு காட்டேஜில் ஏதாவது ஒன்று எடுக்கலாம். ஒன்று ரயில்வே ஸ்டேஷன் எதாவில் இருக்கிற விஷ்ணு நிவாசம், இல்லைன்னா பஸ் ஸ்டாண்டு எதாவில் இருக்கிற சீனிவாசம், மாதவம், இதில் ஏதாவது ஒன்று சூஸ் பண்ணி எடுத்துங்க. ஏதாவது ஒன்று தான் எடுக்கலாம். ஒன்று திருப்பதியில் எடுக்கலாம், இல்லை திருமலையில் எடுக்கலாம். ரெண்டில் ஏதாவது ஒன்று தான் எடுக்க முடியும். ஒருவேளை நீங்கள் வந்து திருப்பதியிலையும் தங்க போகிறோம், திருமலையிலையும் தங்க போகிறோம், ரெண்டு இடத்துலையும் நீங்கள் தங்க போகிறீங்க, அந்த மாதிரி எனக்கு வேணும் அப்படின்னா அதுக்கு ஒரே வழி தாங்க இருக்குது. ஒரு நாலஞ்சு பேர் நீங்கள் சேர்ந்து தங்க மாதிரி இருந்தால், நாலஞ்சு பேர் சேர்ந்து போகிற மாதிரி பிளானில் இருந்தீங்கன்னா ரெண்டு டிக்கெட்டு தனித்தனியாக எடுங்க. ரெண்டு டிக்கெட் ஒன்று, மூணு டிக்கெட் ஒன்று தனித்தனியாக எடுங்க. அப்போ ஒரு டிக்கெட்டை வச்சு கீழே திருப்பதிலையும் இன்னொரு டிக்கெட் வச்சு திருமலையிலையும் அந்த அக்காமடேஷன் எடுக்க முடியும். அந்த மாதிரி எடுக்கிறதுக்கு உங்களுக்கு வாய்ப்பு இருந்ததுன்னா அந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். திருச்சானூர் இருக்க தோலப்ப கார்டன் வந்து வித்தவுட் டிக்கெட், அதாவது எந்த தரிசன டிக்கெட் இல்லாமல் எடுக்க முடியும். அதனால் ரூம் ரொம்ப கம்மியாக தாங்க இருக்குது. இருபத்தி நாலு ரூம் தான் இருக்குது. அதில் ரெண்டே ரெண்டு கேட்டகரி தான். நான் ஏசி நூறுரூவா, ஏசி வந்து முந்நூறுரூவா, இந்த ரெண்டே ரெண்டு கேட்டகரி தான் இருக்குது. எதுவுமே இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் அதுக்கு ட்ரை பண்ணி பார்க்கலாம். திருச்சானூர் அலமேல் மங்காபுரம் தாயார் கோயிலுக்கு பக்கத்தில் தான் அந்த காட்டேஜ் இருக்குது. அன்னதான கூடத்துக்கு பக்கத்தில் தான் இருக்குது. எது உங்களுக்கு வசதியோ அதுக்கு அந்த மாதிரி ரூம் எடுத்துங்க. இருபத்தி நாலாம் தேதி காலைல பத்து மணிக்கு முந்நூறுரூவா சிறப்பு தரிசன டிக்கெட் ஓப்பன் ஆகுது. அதே நாள் மத்தியானம் மூணு மணிக்கு திருமலை திருப்பதி ரெண்டும் சேர்த்து அக்காமடேஷன் ஓப்பன் ஆகுதுங்க. இந்த திருப்பதி அக்காமடேஷனை பற்றி வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்ததுன்னா அந்த கமெண்ட்டில் கேளுங்க, அதை பற்றி டீட்டெயில் சொல்கிறேன். மறுபடியும் இந்த மாதிரி திருமலா திருப்பதி அப்டேட்ஸோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.